Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பரான 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாத தக்காளி தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து வீட்டில் இருந்து செய்கிறத விட நம்ம எங்கேயாவது இப்போ ட்ரிப்புக்கு போகிறோம் இல்லையா, ட்ராவலுக்கு, அது மாதிரி டைமில் இது மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் தக்காளி தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போய் பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து வீட்டுக்கு செய்யனால வெங்காயம் வந்து சேர்த்துருக்கிறேன். எங்கேயாவது நீங்கள் வெளியில் கொண்டு போகிறீங்க, டூருக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் எவ்வளோ தக்காளி எடுக்கிறீங்களோ அதை வந்து 2 போர்ஷனாக பிரிச்சுக்கோங்க. இப்போ 6 தக்காளி எடுக்கிறீங்களா 3 3 பிரிச்சுக்கோங்க. 3 தக்காளியை வந்து அரைக்கிறதுக்கும் 3 தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு 6 தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அது கூட பட்டை, கிராம்பு, சோம்பு வந்து சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயத்தையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி கூட செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் எங்கேயாவது வெளியில் ட்ராவலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இது செஞ்சு கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க. சில பேர் நினப்பாங்க, நம்ம எல்லா நாளும் வீட்லேயே தானே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அப்படி நினைக்கிறத விட நம்ம சப்போஸ் இதை கையில் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு வந்து ட்ராவல் வந்து எந்த அளவுக்கும் பாதிக்காது. நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு ஊரில் வந்து தெரியாத ஹோட்டலில் போய் சாப்பிட்டு நமக்கு ஏதாவது ஸ்டமக் அப்செட் ஆகிட்டா கூட நம்ம அந்த ட்ரிப்பே ஃபுல்லாகவே கேன்சல் ஆயிரும். நம்ம இதே இருக்கிற ஊராக இருந்துச்சுன்னா இந்தந்த ஹோட்டலில் ஃபுட்டு வந்து இப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் தெரியாத ஊரில் தெரியாத இடத்துல போய் நம்ம ஏதோ ஒரு ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு நம்ம கையில் இது மாதிரி செஞ்சு கொண்டு போயிட்டோன்னா அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு நிறைய டைம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆகிருக்குது. நான் வந்து வெளியில் போய் ஆசைப்பட்டு ஐயோ இங்கே நான் பொங்கல் நல்லாயிருக்கும், இங்கே பூரி நல்லாயிருக்கும்னு சொல்லி சாப்பிட்டு எனக்கு வந்து நிறைய டைம் வந்து இந்த ட்ரிப்பு வந்து இதாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மேக் பண்ணி இப்போ வந்து போட்டிருக்கேன். நம்ம சிம்பிளான ஒரு தக்காளி தொக்கு தானே அப்படின்ட்டு நினப்போம். பட் அப்படி இல்லை. இந்த தக்காளி தொக்கு வந்து அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம பெரியவங்களுக்கும் சரி. ஸ்டொமக் வந்து எந்த அளவுக்கும் அப்செட் ஆகாமல் நம்ம சூப்பரான ட்ரிப்பு வந்து கேன்சல் ஆகாமல் நம்ம ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான விஷயமா இருக்கும். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வடச்சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுங்க. அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கறி மசால் தூளும் சிக்கன் தூளும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால வரமிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிரும். முக்கியமாக வந்து இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா 25லேருந்து 35க்குள்ளே இருக்க நிறைய லேடிஸ் தான் பார்க்குறீங்க. அது பிகினர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன்.
உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற இடத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து காமிச்சிட்ருக்கோம். நம்மளோட வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம வீட்டில் வந்து இது மாதிரி சிம்பிளாக ஒரு தக்காளி தொக்கு செஞ்சு அப்பளம் பொரித்து நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.